மக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்தில் டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த நமது யூடியூப் சேனலில் பயணிக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம் முன்னோர்கள், நம்ம எல்லாருமே நம் முன்னோர்களுடைய வம்சாவளிகள் பின்பற்றி வந்த அந்த விஷயங்களை சார்ந்து வந்தவங்க தான். இடையில நமக்கு எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கலாம், நடக்காமல் இருக்கலாம், போயிருக்கலாம். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. பிரச்சனைகள் மேலோங்கி நின்ற போதும், பிரச்சனைகள் நமக்கு பலமாக வந்த போதும், நம் முன்னோர்கள் கட்டி காத்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ஒரு கட்டுப்பாடு என்ற ஒரு விஷயம் வச்சுருந்தாங்க. நம்ம இன்னைக்கு என்ன செய்கிறோம்? மேசராசி, ரிஷபராசி, கன்னிராசி, ஒவ்வொரு ராசிக்கும் இன்றைய காலகட்டத்தில் குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது, ராகுகேது பெயர்ச்சி எப்படி இருக்குது, அதுபோல் சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது, தசாபுத்திகள் எப்படி இருக்குது, ஒன்று ஒன்றையும் பார்த்துட்ருக்கோம். இந்த தசாபுத்திகள் நமக்கு நல்லது செய்யுமா? அடுத்து வரக்கூடிய தசாபுத்திகள் நல்லது செய்யுமா? இந்த தசாபுத்திகளால் நமக்கு பாதிப்புகள் இருக்கா? இப்படி பல வகையில் நம்ம யோசிக்கிறோம். அது யோசிக்கப்பட வேண்டிய விஷயமும் கூட. நம்முடைய முன்னோர்கள்லாம் பல நேரங்களில் பல விஷயங்களை பற்றி சிந்திப்பாங்க. என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம், அடுத்த கட்டத்தை பற்றி போகிறதுக்கு எனக்கு என்ன வாய்ப்பு இருக்குது, நிறைய பாதிப்புலேருந்து விடுபடுறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது, இதையெல்லாம் சிந்திச்சாங்க. காலப்போக்கில் அது மனிதர்கள்ட்ட, நண்பர்கள்ட்ட ஒரு விஷயமா வந்து நின்னது. என்ன நினைச்சுன்னா, கிராமங்கள் முழுவதும் இந்த விழா கோலம் போன்றது, அதாவது வந்து வருஷம் பூரா உழைக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, பணம் சேர்க்கிறாங்க. வணக்கம் வணக்கம் ஐயா. அந்த எவ் அந்த ஊரில் நமக்கு நல்லது செய்யக்கூடிய ஆள் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த கோவிலுக்கு வருடம் ஒரு தடவை விழா நடத்துவாங்க. இது எதற்காக இந்த விழா ஒரு கோவில்களில் நடத்தப்பட்டது? பன்னிரெண்டு ராசிகளுக்கும் வரக்கூடிய தோஷங்களையும் கிரகங்களையும் எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க, இதற்கு எந்த விஷயங்கள் உதவியாக இருந்தது நம்ம மக்களுக்கு அப்படின்னா நிறைய விஷயங்களை சொல்லலாம். கிராமங்களில் இருக்கக்கூடியவங்க கஷ்டப்படாமல் அந்த ஊரில் இருக்கிறவங்க மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த கிராமத்தில் உள்ள பெரியவங்கள் எல்லாம் ஒரு திட்டம் போடுவாங்க.
அங்கே யாருக்கு உடல்நல பாதிக்கப்பட்டாலும், யார் பெரிய பாதிப்பில் இருந்தாலும் அந்த ஊரே சேர்ந்து அவர்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அந்த ஊரில் யார் பொருளாதாரத்தில் நலிவடைந்திருந்தாலும் அவர்களுக்கான திருமண உதவிக்கு அந்த ஊரே சேர்ந்து உதவி பண்ணுவாங்க. அந்த ஊரில் ஒரு ஆலயம், கோவில். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் இல்லையா, நவக்கிரகங்கள் நவக்கிரகங்கள், இந்த கிரகங்களால் தோஷம் வருது, அந்த கிரகங்களால் தோஷம் வருது, இந்த சனியால் பாதிப்பு, ராகுவால் பாதிப்பு, கேதுவால் பாதிப்பு, இது எல்லாமே நம்ம இன்னைக்கு சிந்திக்கோம். ஏற்கனவே இது மனிதர்களால் உருவாக்கப்பட்டிருந்தது, நினைவு கொள்ளப்பட்டிருந்தது. அதனால தான் இந்த முளைப்பாரி திருவிழா அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. இந்த முளைப்பாரி திருவிழா கொண்டாடுவதனால என்ன விசேஷம்? நவக்கிரக நாயகியே மாரியம்மாம்பாங்க. நவக்கிரகங்களுக்கே நாயகிங்கிறது யாருன்னா அம்மன் தான். அந்த அம்மனுக்கு முளைப்பாரி திருவிழா எட்டு நாளாக வளர்க்குறோம்னா இந்த நவக்கிரகங்களுக்குள்ள அத்தனை தானியங்களும் அங்கே வளர்க்கப்படும். அங்கே ஒரு பெரிய விஷயத்தை பாருங்க, எவ்வளவு பெரிய சூட்சுமமான விஷயத்த நம் முன்னோர்கள் ரொம்ப தெளிவாக எல்லா மக்களுக்கும் நல்லது நடக்கிற அளவுக்கு செஞ்சு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அது இன்னைக்கு வரைக்கும் நம்மளால மறக்க முடியுதா? முன்னோர்கள் செய்து வச்ச அந்த விஷயம் ஒரு விஷயம் கூட நம்மளால மறக்க முடியாது. அவ்வளவு அற்புதமா இந்த முளைப்பாரி திருவிழா என்பதை ஒரு ஊர் தவறாமல் நடத்துனாங்க. இந்த முளைப்பாரி திருவிழா நடத்துறதுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த நவக்கிரகங்களுக்குள்ள ஒம்பது நவக்கிரகங்களுக்குள்ள நவதானியத்தை வச்சு தான் முளைப்பாரிகள் வளர்க்கப்பட்டது. அந்த பாரிகளை எட்டு நாட்களாக ரொம்ப பாதுகாப்பாக அந்த ஊரில் உள்ள மக்களெல்லாம் சேர்ந்து ஆடி பாடி அம்மன் புகழை பாடி அத்தனை தெய்வங்களுடைய புகழை பாடி அந்த ஊரை சுற்றி அதை பவ்யமாக பக்குவமாக செயல்படுறாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அது பெருசாக செடியாக வளர்ந்த பிறகு அதற்கு நிறைய தன்னுடைய ஆடல்களையும் பாடல்களையும் வெளிப்படுத்தி அந்த அம்மனையும் தெய்வங்களையும் புகழ்ந்து பாடி அதன் பிறகு அதை ரொம்ப அற்புதமாக ஒரு பாட்டு பாடுவாங்க. வாடாமல் வதங்காமல் வளர்த்த நடி மாறி, வைகாற்று தண்ணிக்குள்ள போரி அடி மாறி. அற்புதமாக அந்த ஒன்பது நவக்கிரகத்துக்குரிய நவதானியத்தால் வளர்க்கப்பட்ட அந்த பாரிகள் அதை அப்படியே பவ்யமாக எல்லா வழிபாடுகளையும் முடித்து எட்டு நாளாக தொடர்ந்து விரதம் இருந்து அந்த பாரிகளை தண்ணீரில் கொண்டு இறக்குறாங்க. இந்த நவக்கிரகங்களால் எங்கள் ஊருக்கோ ஊரில் உள்ள மக்களுக்கோ ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி அடைய வேண்டும். எவ்வளவு பெரிய அற்புதமான வழிபாடு பாருங்க அது. இந்த கிரகங்களால் வரக்கூடிய தோஷங்கள் எங்கள் ஊரையோ ஊர் மக்களையோ தாக்கக்கூடாது. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயங்க அது. இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் தனக்கான கிரகங்களை தோஷங்களை குறைப்பதற்காக எவ்வளவோ வழிபாடுகள், எவ்வளவோ பரிகாரங்களை மொத்தமாக செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஊரே மக்களுக்கு ஒரே திருவிழாவாக அந்த பரிகாரத்தை செய்தது. இன்றளவும் ஒவ்வொரு ஊரிலும் அந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய ஊரில் உள்ள மக்களும் ஊரில் இருக்கக்கூடியவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டாம். ஊரில் இருக்கக்கூடிய யாருக்கும் பாதிப்பு வந்துடக்கூடாது. அதற்காக ஒரு விழா. ஒரு அற்புதமான விஷயமா இருக்கு இல்லையா? முன்னோர்கள்ட்ட எவ்வளவோ கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் நம்மகிட்ட இருக்கு. இன்னைக்கு நம்ம ஜோதிடம், ஆன்மீகம் இந்த பிரச்சனைகளை கட்டுக்கு கொண்டு வர எவ்வளவோ இடங்களுக்கு போகிறோம். குடும்பத்தோடு, குழந்தைகளோடு நிறைய பரிகார விஷயங்கள் செய்கிறோம். எதுக்குடா இதெல்லாம்? நம்ம ஊர் மாரியாத்தாளுக்கு முளைப்பாரி திருவிழா வச்சு அந்த திருவிழாவில் இந்த முளைப்பாரிகளை எல்லாம் வளர்த்து அந்த வழிபாடுகளை பண்ணணும்னாலே நமக்கு எல்லா பிரச்சனையும் தீந்துரும் அப்படின்னு சொன்னவங்க தான் நம்ம முன்னோர்கள். அதை வந்து நினச்சி பார்த்தா மறுக்க முடியலை. அந்த விழாவினுடைய அம்சங்களை பார்த்தபோது தான் எனக்கே தெரிஞ்சது, இவ்வளவு விஷயங்கள் வந்து இந்த விழாவுக்குள்ளே இருக்கா? நிச்சயமாக இருக்குங்க. முளைப்பாரி திருவிழாவுக்கு போய் பார்த்ததுக்கப்புறம் நான் ஆண்டுதோறும் எங்கள் ஊரில் நடக்கக்கூடிய முளைப்பாரி திருவிழாவில் முளைப்பாரி தூக்குற பழக்கம் உண்டு. கண்டிப்பாக பாரி தூக்குவேன். இப்போ நான் இந்த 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 விஷயத்தை நமக்கு ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அதில் அவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்குங்கிறது போது தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா முளைப்பாரி திருவிழா என்பதை நம்ம ஊர் மக்கள் நடத்தினாலும் கூட அதில் அவ்வளோ விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கு. இந்த தெய்வ வழிபாடுகள் எதற்காக பண்ணுறாங்க அப்படின்னாலும் நமக்கு நிறையவும் புரியுது. இவ்வளோ விஷயங்களை நம்ம வந்து இந்த பாரி வளர்த்து நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கும்போது உண்மையிலேயே சந்தோஷமான விஷயமா இருக்குது. இதை நான் வந்து உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக மட்டும் இல்லை, இந்த பாரியை காட்டணுங்கிறதுக்காகவும் இந்த முறையை நான் வந்து போட்டு காட்டுறேன். இந்த முளைப்பாரி திருவிழாவை ஏன் வளர்த்தாங்க, எதற்காக இதை நான் அந்த பாரி தூக்கி நிற்கிறதை நான் தான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த முளைப்பாரி திருவிழா என்பதை ஏன் நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் நான் சொல்ல வரேன் இதை. ஏன்னா காலம் காலமாக நம் முன்னோர்கள் செஞ்ச இந்த வழிபாடு எவ்வளோ பெரிய வழிபாடு பாருங்க. இந்த வழிபாடு என்பது நமக்காக பண்ணாங்களான்னா ஒரு விஷயம் சொல்லலாம். நம்ம நவக்கிரக பூஜையில் இந்த வழிபாடுகளை முன்னோர்கள் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒன்பது நவக்கிரகத்துக்குள்ள நவக்கிரகத்திற்குள்ள பயிர் அந்த தானியம் அதை முளைப்பாரியாக எட்டு நாளாக ஒரு அம்மன் கோவிலுக்காக ஊரே சேர்ந்து ஒரு ரொம்ப ஐதீகமாக சுத்தமாக இருந்து விரதம் இருந்து இந்த முளைப்பாரியை வளர்க்குறாங்க. அந்த முளைப்பாரி வளர்க்குற போது யார் வீட்லேயும் தாளிக்க மாட்டாங்க. யார் வீட்லையும் தாளிக்கக்கூடாது. எவ்வளோ பெரிய கட்டுப்பாடு பாருங்கள். அசைவம் சாப்பிடக்கூடாது, ரொம்ப சுத்தமாக இருக்கணும், எல்லாரும் விரதமாக இருக்கணும், மாலை போட்ட மாதிரி இருக்கணும். இப்படியெல்லாம் பண்ணி இந்த ஒன்பது நவக்கிரகத்துடைய தானியங்கள் மூலமாக முளைப்பாரி போட்டு அதை வளர்த்து அதை ஆளாக்கி அதை தெய்வ வழிபாடுகளாக தொடர்ச்சியாக பண்ணி அம்மனுடைய ஆலயத்தில் கொண்டு போய் வச்சு வழிபாடு பண்ணி அப்போ அத்தனை தெய்வங்களையும் கும்பிட்டு எங்களுக்கு இந்த கிரகங்களால் வரக்கூடிய தோஷங்கள் எங்களையோ எங்கள் ஊரையோ பாதிக்கக்கூடாது. ஊரில் இருக்கிற மக்களையும் சரி, இந்த ஊரில் வாழக்கூடிய மனிதர்களையும் சரி, ஆடு மாடுகளையும் சரி, இங்கே வாழக்கூடிய உயிரினங்களுக்கு எந்த கேடும் வராத அளவிற்கு காத்து கொடுக்கணும் தாயேன்னு அந்த அம்மனை பார்த்து வேண்டிட்டு ஒரு விஷயம் செய்வாங்க. அம்மா தாயே, உன்னை பார்த்து நாங்கள் வேண்டிட்டோம், இனிமேலுக்கு நான் சொல்கிறேன், எங்களுக்கு எந்த கிரக தோஷமும் வரக்கூடாது, இந்த தோஷங்களால் எங்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி நம்ம நிறைய பரிகாரங்கள் பண்ணுறோம், நிறைய ஆலயங்களுக்கு போகிறோம், நிறைய நவக்கிரக பூஜைகள் பண்ணுறோம். குருவை ஒரு பக்கம் போய் பார்க்க போகிறோம், சனியை ஒரு பக்கம் பார்க்க போகிறோம், ராகுகேதுக்காக ஒரு ஸ்தலத்துக்கு போகிறோம், எவ்வளவோ ஜோதிடர்களை நம்பி போகிறோம், ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களையும் செய்கிறோம். இதற்கெல்லாம் முழுக்கு போடா போட்டது தான் நம்முடைய முன்னோர்கள். அட ஏன்யா கோயில் கோயிலாக திர்ற, மொத்தமாக ஊரே சேர்ந்து ஒரு ஒரு பரிகாரத்தை பண்ணுறோம், ஒரு வழிபாட்டை பண்ணுறோம், தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தை பெறக்கூடிய வாய்ப்பை பெறுகிறோம். தெய்வம் நம்மளை காப்பாற்றும். அந்த தெய்வம் நம்மளை காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட வழிபாட்டு முறைதான் இந்த முளைப்பாரி. முளைக்கட்டு திருவிழாவில் இவ்வளவு விசேஷம் இருக்கா? நிச்சயமாக இருக்கிறது. ஒரு ஊர்ல ஒரு ஊரே சேர்ந்து தொடர்ச்சியாக ஒரு எட்டு நாள் பத்து நாள், அதாவது வந்து ஒரு பத்து நாள் அந்த வேலையை செய்வாங்க. தொடர்ச்சியா இந்த வழிபாட்டு முறைகளை செய்து முடிச்ச பிறகுதான் விவசாயத்துக்குள்ள போவாங்க. அப்ப நன்றாக விளை எவ்வளவு பெரிய பரிகாரம் பண்றாங்க பாருங்க. இந்த நவதானியங்கள் மூலமாக வளர்க்கப்பட்ட பாரிய அம்மனை கும்பிட்டுட்டு நவக்கிரகத்துக்குரிய அத்தனை தானியங்களையும் அந்த செடிகளை வளர்த்து, இறைவா எங்களுக்கோ எங்கள் குடும்பத்திற்கோ இந்த ஊருக்கோ யாருக்கும் எந்த கேடும் கெடுபலனும் வரக்கூடாது, எங்களை மகிழ்ச்சியாக வைக்க உங்களை கேட்டுக்கொள்கிறோம், இப்படி தானே சொல்லுவாங்க. சொல்லி வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு இந்த பாரிகளெல்லாம் கொண்டு போய் தண்ணியில் இறக்குவாங்க. எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு வழிபாட்டு முறைகளை நம் முன்னோர்கள் செஞ்சிருக்காங்கன்னு நினச்சி பார்க்கும்போது அப்படியே அதிர்ச்சியாகவும் இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது. இப்படியெல்லாம் கூட செய்ய முடியுமானா செய்ய முடியும்ல, அதுக்குத்தானே இது. அதில் இப்போ வந்து நம்ம தனித்தனியாக ஒரு ஒருத்தருக்கும் போய் பார்ப்போம் இல்லையா? அப்போ ஊருக்கே பார்ப்பாங்க. சித்திரை வருஷம் பிறந்துட்டா ஒரு ஊரில் இந்த வருஷம் எங்கள் ஊருக்கு எப்படி இருக்குது, ஊருக்கு இருக்கக்கூடிய சாமிகள் இருக்குல்ல, பரிகார தேவதைகள் அந்த ஊரில் இருக்கும்ல, அந்த அத்தனை தேவதையுடைய பேரை வச்சு எந்த தேவதைக்கு நல்லா இருக்கு பேராசி, அந்த தேவதை பகுதியில் போய் நாங்கள் ஏறு விடலாமா, விதைப்படலாமா அப்படின்னு போய் சித்திரை வருஷப்புறம் பிறந்த உடனே அந்த பகுதி ஒரு நல்ல நாளை பார்த்து சித்திரை மாதத்தில் போய் ஏர் பூட்டி விதை போடுற பழக்கத்தை நம் முன்னோர்கள் செஞ்சுருந்தாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே விவசாய குடும்பங்கள் தான், யாருமே நம்ம பெரிய குடும்பத்திலேருந்து வரல. ஆனால் விவசாய குடும்பத்திலேருந்து பிறந்த நமக்கு இவ்வளவு விஷயங்களை கடவுள் கொடுத்துருக்காங்கன்னா பெரிய விஷயம் இல்லையா? கடவுள் புண்ணியமா நம் முன்னோர்கள் எழுதி வச்ச, செய்து வச்ச, நமக்கு சொல்லி கொடுத்து போன விஷயங்களை எதையுமே மறைக்கவோ மறுக்கவோ முடியாதுங்க. அவ்வளவு அற்புதமான விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. நீ எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் பிறந்துக்க, எந்த ராசியில வேணாலும் பிறந்துக்க, நீ யாரா வேணாலும் இருந்துக்க, நமக்கு மொத்தமாக சாமி கும்பிடுவோம், மொத்தமாக கிரகங்களை கும்பிடுவோம், நமக்கு தோஷங்கள் வராது, இந்த ஊரை பாதிக்காது. இந்த இந்த ஊருக்கு ஏதாவது பிரச்சனைனா மேற்கு பக்கமாக இருக்கக்கூடிய கருப்பம் பார்த்துக்குவான். ஏதாவது பெரிய பிரச்சனை நம்மளை சீண்டுது அப்படின்னா வடகிழக்கில் இருக்கக்கூடிய ஐயனார் பார்த்துக்குவார், அங்கே இருக்கார். தெற்கே இருக்கக்கூடிய மாரியாத்தா பார்த்துக்குவார். எவ்வளோ பெரிய விஷயங்கள். கிழக்கே இருக்கக்கூடிய முனியையா பார்த்துக்குவார். எல்லாமே பரிகார தெய்வங்கள் தான். ஊரை சுற்றி இருக்கியா, எங்கள் ஊரை சுற்றி சாமி இருக்கு, எங்கள் ஊருக்கு ஒரு கடனும் ஒரு கெடுபலனும் வராது. எவ்வளோ பெரிய தைரியம், எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி, எவ்வளோ தைரியமாக ஒரு விஷயத்தை செய்தார்கள் முன்னோர்கள். எதற்காகவும் அவங்க பயப்படல. தன்னுடைய வாழ்க்கையில, வாழ்வாதாரத்தில், பொருளாதாரத்தில் உயர்ந்து நிற்கணும். இந்த ஊரே நிற்கணும் ஐயா, ஊருக்கு எந்த குறைபாடும் வரக்கூடாது. மொத்தமாக செய்த வழிபாடுகள் தான் இந்த முளைப்பாரி வழிபாடு. இது இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது அதில் நிறைய விஷயங்களை ஆய்வு பண்ணிக்கிற போது நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்குது. அப்போ நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க பாருங்க. இதுக்கு ஒரு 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 வருஷத்தில் ஒவ்வொரு பகுதியாக ஒரு திருவிழாவாக வச்சுருப்பாங்க. கருப்பணசாமிக்கு ஒரு தடவை ஒரு திருவிழா நடத்துவாங்க, முனியாவுக்கு ஒரு திருவிழா நடத்துவாங்க, எல்லா கோவிலுக்கும். ஆனாலும் இந்த முளைப்பாரி திருவிழா என்பது மொத்தமாக நடத்துவாங்க. எல்லா தெய்வங்களுக்கும் மாலை போட்டு சாமி கும்பிடுவாங்க, எல்லா தெய்வங்களுக்கும் தேங்காய் உடைச்சு சாமி கும்பிடுவாங்க. இது ஊர் திருவிழாவாக இருக்கும். அந்த ஊருக்கே ஒரு கலையான திருவிழாவாக இருக்கும். இந்த ஊர்ல இருந்து பக்கத்து ஊர்ல தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தவங்க நிறைய மக்களுக்கு இந்த தகவல் சொல்லுவாங்க. அவர்களெல்லாம் முன்கூட்டியே இந்த ஊரில் வந்து தங்கியிருந்து இந்த விழாவை பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டு போகக்கூடிய வாய்ப்பையும் அவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த விழா அற்புதமாக இருக்கும். இந்த முளைப்பாரி திருவிழா, முளைக்கட்டு திருவிழா மக்கள் மத்தியில் இவ்வளவு விழிப்புணர்வை ஏற்படுத்தியதுக்கு காரணம், முளைப்பாரி போட்டு முளைக்கட்டு போட்டு சாமி கும்பிட்டோம்னா நல்லா மழை பெய்யும், நல்லா விளையும், மகிழ்ச்சியாக இருப்போம், நமக்கு யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது, பொருளாதார சிக்கல் வராது, குடும்பம் குடும்பமாக மகிழ்ச்சியாக இருப்போம் அப்படின்னு ஒரு மன தைரியத்தை நம் முன்னோர்கள் அப்போ சொல்லி கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு பேசுவதற்கு வசதியோ வாய்ப்புகளோ இல்லாவிட்டாலும் கூட அன்னைக்கு ஆனால் அதை செஞ்சாங்க. கார் ரூபா ஐம்பது காசு வசூல் பண்ணி இன்னைக்கு லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செஞ்சு இன்னைக்கு நிறைய சம்பாதிக்கிறாங்க இளைஞர்கள்லாம், நல்லாவே பண்ணுறாங்க. ஊர்களில் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடக்குது, பெரிய ட்ராமா நடக்குது, நாடகம் நடக்குது, நிறைய நடக்குது. அதே நேரத்தில் அந்த விழா கோலத்தில் அந்த ஊரே சீரியல் லைட் போட்டு அப்படியே சொல்லு சொல்லு சொல்லுன்னு சொல்லிக்குது. இதையெல்லாம் இப்படி வாழணும், இந்த ஊர் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு கொடுத்துட்டு போனது நம்ம முன்னோர்கள். அவர்களை மறக்க முடியுமா? நிச்சயமாக. ஒரு ஊர், ஒரு மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த முளைப்பாரி திருவிழா. முளைக்கட்டு திருவிழா மொத்தமாகவே கிரகங்களுடைய தோஷங்களை கண்டிப்பாக குறைச்சிருங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த தோஷங்களாக இருந்தாலும் சரி, நவக்கிரகங்களுக்குரிய ஒம்பது தானியங்களை போட்ட இந்த பாரியை வளர்த்த ஆளாக்கி சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அதை உங்கள் தலையில் தூக்கிட்டு வாங்க. அத்தனை நவக்கிரகங்களை வச்சு கொண்டாடுறோம் அம்மனுக்கு முன்னாடி. எவ்வளவு பெரிய தோஷ பாரங்கள் இருந்தாலும் இறங்கிரும். இப்போ நான் இந்த பாரியை தூக்கி நிற்கிறது நான் தான். பாருங்க, ஒவ்வொரு ஆண்டும் எங்கள் ஊரில் நடக்கக்கூடிய விழாவில் நான் பாரி தூக்குவேன். ஒவ்வொரு ஆண்டும் தூக்குவேன். என்னுடைய நண்பர்கள் அதை போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புவாங்க. என்னுடைய உறவினர்கள், சந் மாமா மச்சினா சொந்தக்காரங்க இருக்காங்க இல்லையா ஊரில், சொந்த ஊரில், அவங்களே போட்டோ எடுத்து அனுப்பிடுவாங்க. இப்போது இந்த விஷயங்கள் வந்து ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த நவக்கிரகங்களுக்குரிய இந்த பாரிகளை தூக்கி தலையில் வச்சு சுமந்து நம்ம வரும்போது கிடைக்கக்கூடிய சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லை இல்லாதது. இது இறைவனை சரணாகதி அடைகிறது, நவக்கிரகங்கள் பாதம் தொட்டு தொழுவது. அடுத்த கட்டங்களில் அடுத்த காரணங்களில் எந்த காரணத்தை மட்டும் நமக்கு பாதிப்புகள் வராமல் பாதுகாக்கக்கூடியது. பயங்கரமான சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனையிலிருந்து நம்மளால் விடு விடுவிக்கக்கூடியது. ஆக நீங்கள் எந்த ராசி லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் ஏதாவது ஒரு நவக்கிரகம் தான் உங்களுக்கு லக்கணமாக இருக்கும். ராகுவோ கேதுவோ உங்களுக்கு ஜாதகத்தில் இல்லாமல் இருக்காது இல்லையா? உங்கள் லக்கணாதிபதியாக புதன் வருவார், அல்லது செவ்வாய் வருவார், யாராவது ஒரு கிரகங்கள் வரும்ல. அப்போ நவக்கிரகங்களாக வரக்கூடிய கிரகங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம்ல.
சூரியனாக இருக்கலாம், சந்திரனாக இருக்கலாம். அந்த நவக்கிரக தோஷங்கள் உங்களை பாதிக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நான் சொல்கிறேன். முளைப்பாரி திருவிழாவுக்கு போங்க. உங்கள் ஊரில் போடுறாங்களா கலந்துக்கோங்க, அல்லது பக்கத்து ஊரில் போய் கலந்துக்கோங்க. அந்த பாரியை கைகூப்பி வழிபடுங்க. அந்த பாரி முழுவதும் நவக்கிரகத்தினுடைய தானியங்களால் உருவாக்கப்பட்டது. அதில் வளர்ந்திருக்கக்கூடிய பசுமையாக எழுந்திருக்கக்கூடிய அந்த நவக்கிரகங்களை வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு செஞ்சு தான் கொண்டு போய் அதை தண்ணியில் போடுறாங்க. கிரக தோஷம்னா அதோட போயிடட்டும். ரொம்ப அற்புதமான வழிபாடு. என்ன கிரக தோஷம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ராகுவாலோ கேதுவாலோ சனியாலோ குருவாலோ இந்த பாரியை வழிபாடு பண்ணுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிருங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழு நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.